எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நாம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல கேள்விக்குறியாய் ஒரு விடை கதையினுடைய ஐந்தாவது பாகத்தை பார்க்கலாம். அடுத்த நாள் காலையில ரொம்ப நேரமாவே போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஜெயந்தி கூடவே இருக்கக்கூடிய குபேரன். அப்போ வாசல்ல நல்லா கும்பல் கும்பலா வண்டி வந்து நிக்குது. வேற யாரா இருக்கும்? ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய தலைக்கட்டுகளும் அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வாளுகளும் வந்து நிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேர் இருப்பாங்க. அதுக்கு பின்னாடி விஷயம் தெரிஞ்சு பெண்களும் ஆண்களும் வர ஆரம்பிச்சுட்டாங்க. கிராமத்து சைடு ஒரு விஷயம் அப்படின்னா கூட்டம் கூட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்குன்னு நமக்கே தெரியும் இல்லையா? அப்படி வந்து நிக்க முன்னாடி வந்தவங்க எல்லாரும், ஏமா இந்தாமா இன்ஸ்பெக்டரம்மா கொஞ்சம் ஸ்டேஷன்ல இருந்து வெளியில வரீங்களா? ரொம்ப நேரம் கூப்பிட்டதுக்கு அப்புறமா ஃபைலை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஜெயந்தி வெளியில வராங்க. வெளியில வந்து நின்னவங்க ஊர்க்காரங்க எல்லாம் ஒரு முறை பாக்குறாங்க. அதுல ஒரு ஆளு, என்னம்மா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுக்குள்ள? அந்த ஆளை வெளியில வர சொல்லுங்க, அவனை நாங்க பாத்துக்கிறோம். எதுவுமே பேசாம ஜெயந்தி அமைதியா நிக்க இன்னொருத்தரு, மாணிக்கம் இவ்வளோ பெரிய பச்சை துரோகி நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, அப்படியே போய் விழுகிற மாதிரி விழுந்து செத்துட்டான்னு நாங்க நினைச்சா இவன் எங்களை பழி வாங்குறதுக்காக இருந்திருக்கான் இல்லையா? நாங்க அவனை என்ன பண்ணணுமோ அதை நாங்க பண்ணிக்கிறோம், முதல்ல நீங்க அவனை வெளியே அனுப்புங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னொருத்தரு, இங்க பாருங்கம்மா, இவங்க எல்லாம் என்னமோ அறிவுகெட்டத்தனமா பேசுறாங்க, நான் ஒரு நியாயத்தை பேசுறேன், அந்த புள்ள மிச்சம் இருக்கக்கூடிய பரிகாரத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த ஊருக்கு நல்லது கிடைக்கும், நாங்க அவங்கள விட்டுறோம், என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் பின்னாடி நின்றுட்டு இருக்கக்கூடிய குபேரன் வேகமா வந்து அந்த ஆளு ஓங்கி அறையிறாரு. ஏயா நீங்க எல்லாம் ஒரு மனுஷ ஜென்மமாயா? நீங்களாம் இந்த உலகத்துல இருக்கிறதுக்கு லாக்கிப்பட்ட ஆளுகளே கிடையாதுயா. ஜெயந்தி உடனே, சார் நீங்க வாங்க சார், நாம பாக்குற விதத்துல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்குள்ள போய் ரெண்டாவது நிமிஷம் வாசல்ல ஒரு பெரிய கார் ஒண்ணு வந்து நிக்குது. எல்லாரும் விலகி யாரா இருக்குன்னு சொல்லி பார்க்க கார்ல இருந்து அந்த டிஸ்ட்ரிக்டினுடைய higher official police officer I P S அதிகாரி இறங்குறாரு. இறங்குனவரு சுத்தி இருக்கிற ஊர்க்காரங்களை பார்த்துட்டு உள்ள போறாரு. பின்னாடி அவருக்கு அசிஸ்டா வந்திருக்கிறவரு ரெண்டு மூணு ஃபைலு ஒரு பேக்கு எல்லாத்தையும் தூக்கிட்டு அவர் பின்னாடி போக உள்ள வரவங்களை பார்த்துட்டு குபேரனும் ஜெயந்தியும் பெருசா ஒரு சல்யூட் வைக்கிறாங்க. வந்தவர் இன்ஸ்பெக்டர் சேர்ல உட்காந்துட்டு, மேடம் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு கேள்விப்பட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம், கங்க்ராட்ஸ் உங்க டீமுக்கு. அண்ட் இந்த விஷயத்துக்கு உங்க ஹஸ்பண்டும் ஒர்க் பண்ணாருன்னு நான் கேள்விப்பட்டேன். சார் மேல எனக்கு ஆல்ரெடி நல்ல மதிப்பு மரியாதை இருக்கு. அன்பார்ச்சுனேட்டா உடம்பு சரியில்லாம போனதுனால அவர் அவருடைய போஸ்ட்டை வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. இல்லைன்னா உங்களை மாதிரி அவரும் நம்மளுக்கு நிறைய சேவை பண்ணியிருந்திருப்பாரு. சார் இப்போ சார் சாரி சார், அவருக்கு நேற்று நைட் நடந்த விஷயங்கள்ல டேப்லெட் போட மறந்துட்டாரு. அதனால இப்போ ரொம்ப டயர்டாக வீட்டில் டேப்லெட் போட்டு தூங்கிட்டு இருக்காரு சார். எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும் தான். நான் வேணா ஈவினிங். இல்லை இல்லை மேடம், அவருடைய ஹெல்த்தை பார்க்கட்டும். I know எந்த காரணத்துக்காக அவர் வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்தாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும் சார். நாங்கள் எல்லா டாக்குமெண்ட் பக்காவாக ரெடி பண்ணிட்டோம். யார் என்ன பண்ணாங்க அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. நீங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுதே வெளியிலிருந்து ஊர்க்காரங்கெல்லாம் கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பத்து நிமிஷம் பார்த்துட்டு அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் எந்திரிச்சு வெளியில வந்துடுறாரு. என்னையா என்ன பிரச்சனை உங்களுக்கு? உடனே ஒரு ஆளு, நீங்க யாருங்க? நான் யாருன்னு இருக்கட்டும், உங்களுக்குலாம் என்ன பிரச்சனை? அந்த மாணிக்கத்தை வெளியே அனுப்புங்க, நாங்க என்னன்னு கேட்கணும். ஏன் என்ன கேட்க போறீங்க? என்ன கேட்க போறோமா? ஊர்ல நடந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் அவன் தான் காரணம். இத்தனை நாள் நாங்க வீட்டை விட்டு கூட வெளில வர முடியாம இருந்தோம், அதுக்கெல்லாம் காரணம் அவன் தானே. அவன், அவன் புள்ள, அவன் பையன், அதெல்லாம் தானே காரணம். வர சொல்லுங்க, நாங்க பாக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதே ஜெயந்தி அந்த ஆபீசரை பாக்குறாங்க. அவருக்கு இந்த கேஸை பத்தின டீட்டெயில்ஸ் அந்த அளவுக்கு தெரியாது. அதை ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றதுக்குள்ள ஊர்க்காரங்க கத்துனதுனால அவர் எந்திரிச்சு வந்துட்டாரு. ஆபீசரும் கேள்விக்குறியோட ஜெயந்தி பார்க்க ஜெயந்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. சார், இந்த ஊர்ல காலங்காலமா ஒரு பேச்சியம்மனை வச்சு கும்பிட்டு வந்திருக்காங்க சார். அந்த பேச்சியம்மனுக்கு வருஷ வருஷம் திருவிழா எடுக்கிறது இவங்களோட வழக்கம். நாற்பத்தெட்டு நாள் பூஜையில இருந்து ஊர்ல இருக்கிற எல்லாருமே விரதம் இருந்து எல்லாமே பண்ணி நாற்பத்தெட்டாவது நாள் பெருசா திருவிழா எடுத்து அஞ்சு நாள் இந்த திருவிழா நடக்கும் சார். அஞ்சாவது நாள் எல்லாரும் கறி விருந்து போட்டு இந்த திருவிழாவை முடிப்பாங்க சார். அப்படிதான் காலங்காலம் நடந்துட்டு இருந்திருக்குது. மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி இந்த திருவிழாவுக்கு ஊர்ல இருக்கிற எல்லாரும் விரதம் இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு மூட நம்பிக்கை, திருவிழாவுக்கான நாற்பத்தெட்டு நாள் தொடங்கும் போதும் அதுல இருந்து முடியிற நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் யாராவது வீட்டுக்கு தூரம் ஆயிட்டாங்கன்னா, மீன்ஸ் பீரியட்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்க அந்த ஊருக்குள்ள இருக்கக்கூடாது, ஊரை விட்டு வெளியில போயிடணும். ஒன்னா அவங்க அம்மா வீடு, அப்பா வீடு, இந்த மாதிரி எங்காவது போயிடணும் சார். அந்த நாற்பத்தெட்டு நாள்ல யாராவது இப்படி ஆயிடுச்சு, அது தீட்டு ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க இந்த ஊர் எல்லைக்குள்ளேயே எட்டி பார்க்க கூடாதுன்னு ஒரு முறை இருந்துச்சு. ஜெயந்தி சொல்லும் பொழுதே இடையில ஒருத்தர் ரொம்ப வயசானவர், எழுபத்தஞ்சு வயசு இருக்கும். ஏம்மா என் அம்மா காலத்துல இருந்தே நாங்க அப்படிதாம்மா இருந்தோம். உடனே ஜெயந்தி அந்த ஆபீசரை பார்த்து, அதான் சார் முன்னோர் காலத்துல இருந்தே இந்த மாதிரி முட்டாள்தனத்தை பண்ணிட்டு தான் சார் இருந்திருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே ஊர் மக்கள் எல்லாத்துக்குள்ள ஒரு சலசலப்பு. அதுக்கப்புறம் ஜெயந்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது மர வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய மாணிக்கம், அவரோட மனைவி, அவரோட பொண்ணு பையன்னு இந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க சார். அவங்களும் இதே ஊரை சேர்ந்த இவங்களோட சொந்த பந்தம் தான். அந்த நேரத்துல ஊர் திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு நாற்பத்தெட்டு நாள் பூஜை ஆரம்பிச்சு இருபது இருபத்தஞ்சு நாளைக்கு அப்புறமா மாணிக்கத்துக்கு காலில் மர வேலை செய்யும் போது மரம் விழுந்து பெருத்த அடி ஆயிடுச்சு. அவரு காலை எட்டி கூட வைக்க முடியல, அவரால் எந்திரிச்சு கூட போக முடியாதுங்கிற நிலைமையில இருந்தாரு. அப்பதான் அவங்க ஒய்ஃபு கோமதி வீட்டுக்கு தூரமாயிட்டாங்க சார். வெளியில சொன்னா எல்லாரும் ஏதாவது பண்ணிருவாங்க, ஊரை விட்டு போக சொல்லிருவாங்க, மாணிக்கத்தை பாத்துக்கவே முடியாதுன்னு நினைச்சவங்க சொல்லாம போயிட்டாங்க. மாணிக்கத்தினால எந்திரிச்சு தன்னால எல்லா வேலையும் செஞ்சுக்க முடியற மாதிரி இருந்துச்சு. இல்ல ஓரளவுக்கு தனக்கு தேவையானதை மட்டுமே செஞ்சுக்கிற மாதிரி இருந்தா கூட போயிருப்பாங்க. ஆனா மாணிக்கம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேல படுத்து படுக்கை ஆயிட்டாரு. அவர்னால கால்களை நகர்த்து கூட முடியல. அந்த நாளையே என்னமோ அவர்னால எந்திரிச்சு நடக்க முடியாத சூழ்நிலையில கோமதி தான் அவரை காப்பாத்தணுங்கிற சூழ்நிலை. அவங்க அதை மறைச்சிட்டாங்க. எதிர்ச்சியா நாலாவது நாளோ அஞ்சாவது நாளோ எங்கேயோ போன பக்கத்துல இவங்க வீட்டுக்கு தூரமான விஷயம் தெரிய வந்துச்சு. காட்டு தீ மாதிரி ஊருக்குள்ள பரவுச்சு. அவங்களோட துரதிருஷ்டவசமோ என்னமோ ரெண்டு மூணு நாள்ல ஒரு பசுமாடு, ஒரு குழந்தை, ஒரு ஆடு, கோழின்னு சொல்லிட்டு எல்லாமே அடுத்தடுத்து இறக்க ஆரம்பிச்சிச்சு. இதுக்கெல்லாம் காரணம் பேச்சியம்மனோட சாபம்தான். அதுக்கு காரணம் கோமதி பண்ண காரியம்தான் சொல்லிட்டு ஊர்ல எல்லாருமே நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி நம்பினவங்க ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு ஒரு பூசாரி வர வச்சாங்க. பூசாரி வந்தவர் என்னென்னமோ பண்ணிட்டு கடைசியா ஒரு பரிகாரம் சொன்னார். பேச்சியம்மனோட கோயில இருபத்தி ஒரு நாள் இருபத்தி ஒரு நாளும் அந்த பேச்சியம்மன் கோயில் இருக்கக்கூடிய எல்லா சாமியையுமே எல்லா சாமியினுடைய சன்னதியும் கூட்டி பெருக்கி சாமி ஒவ்வொன்றுக்குமே இருபத்தி ஒரு குடம் தண்ணி எடுத்து ஊத்தி தனக்கு தானும் தண்ணியை ஊத்திக்கிட்டு அங்க பிரதட்சணம் பண்ணணும். அப்படி பண்ணும் பொழுது கோமதி சாப்பிட்டுருக்க கூடாது. இப்படி இருபத்தி ஒரு நாள் பண்ணுனா பேச்சியம்மனோட எல்லா விதமான கோவம் தீந்துருன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மாணிக்கத்தோட குடும்பம் இங்க இருக்கிற இந்த பெரிய மனுஷங்க காலையில விழுந்து எவ்வளவோ கெஞ்சிச்சு. ஆனா சாமிக்கு தானே பண்ண போற, போய் பண்ணு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருபத்தி ஒரு நாள், மொத நாள், ரெண்டு நாள், மூணு நாள், கிட்டத்தட்ட எட்டு நாள் கோமதி காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு தலைக்கு தண்ணி பார்த்துக்கிட்டு வீட்டை சுத்தம் பண்ணிட்டு கோயிலுக்கு வந்து கோயில் இருக்கக்கூடிய பிரகாரங்கள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி இருபத்தோரு குடம் அங்க இருக்கக்கூடிய ஏழு சன்னதிகளுக்கும் ஊத்திட்டு ஒரு ரவுண்ட் அங்க பிரதட்சணை வந்து எல்லா வேலையும் பண்ணியிருக்காங்க. எட்டாவது நாள் எல்லாத்தையும் பண்ணிட்டு நடந்து போகும் பொழுது நடக்க நடக்கவே மயக்கம் போட்டு கீழே விழுந்தவங்க இறந்துட்டாங்க. சொல்லி முடிக்கும் பொழுது அந்த கூட்டத்துல இருந்து ஒரு பொம்பளை, இல்லம்மா அந்த புள்ள தீட்டோட இருந்துச்சுல்ல, அதனால ஆத்தா சபிச்சிருச்சு, அதுக்கு என்ன பண்ண முடியும் சொன்ன உடனே அவளுக்கு கோவம் வந்து ஜெயந்தி திரும்பி, சாபமா? சாபம்னா என்னங்க? உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிட்டதா? ஏன் உங்க வீட்டுல யாருமே இந்த மாதிரி ஆனது கிடையாதா? காலையில எந்திரிச்சு நாலு மணிக்கு உச்சி நிறைய நாப்பத்தஞ்சு வயசு மதிப்பு தக்கக்கூடிய ஒரு பொண்ணு அவங்க தலையில தண்ணி ஊத்திக்கிட்டு இந்த கோயில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் சாப்பிடாம பச்சை தண்ணி கூட பல்ல படாம எல்லா பரிகாரத்தையும் பண்ணிட்டு அவங்க அந்த கோயில்ல அங்க பிரதட்சணம் பண்றதுனால என்னாகுன்னு தெரியுமா? அவங்களுக்கு ப்ரெஷர் அப்படியே மேல வந்துருச்சு. மூளைக்கு போற நரம்புல ப்ரெஷர் அதிகமாகி ஒரே நிமிஷத்துல அது வெடிச்சு அவங்க இறந்துட்டாங்க. இதுதான் அவங்களுக்கு நடந்திருக்கிறது. ஆனா இதை கூட சாபம்னு சொல்றீங்க.
ஜெயந்தி பேசவே ஊர்ல இருக்கிற யாரும் எதுவும் பேசாம இருக்க ஜெயந்தி ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு மறுபடியும் கன்டினியூ பண்றாரு. சார், இறந்ததுக்கு அப்புறம் அந்த கொண்டு போய் ஊருக்கு வெளியில எரிக்க சொல்லிட்டாங்க சார். ஊருக்கு வெளியில எரிச்சுட்டு அந்த அம்மாவோட ஆத்மா அந்த எரியில ஒரு தீ கூட அடங்காத நேரத்துல ஊர்க்காரங்க பஞ்சாயத்தை கூட்டினாங்க சார். அந்த பொண்ணு கோமதி கொண்டு போய் எரிச்சு அரை மணி நேரம் வீட்டுல இருக்கக்கூடிய அவருடைய கணவன் மாணிக்கம், பையன், பொண்ணு எல்லாரும் அங்க பஞ்சாயத்துக்கு வந்து நின்னாங்க சார். பஞ்சாயத்துல அவங்க எடுத்த முடிவு தான் ரொம்ப வித்தியாசமானது. இங்க பாருங்கய்யா, மாணிக்கத்தோட சம்சாரம் இறந்துடுச்சு. அதுக்கு காரணம் அந்த பொண்ணு செஞ்ச பாவம் தான். அந்த பொண்ணு தீட்டோட ஊருக்குள்ள இருந்தது பேச்சியம்மனுக்கு பிடிக்கல, அதனாலதான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம பூசாரி சொன்ன மாதிரி பரிகாரத்தை நாம பண்ணலாம்னு நினைக்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்க? ராமமூர்த்தி சொல்லவே அங்க இருக்கிற எல்லாரும் ஆமான்னு தலையாட்டுறாங்க. சரிங்க ஐயா, நீங்களே ஒரு தீர்ப்பு சொல்லுங்க. ஐயோ, பேச்சியாத்தா முன்னாடி நான் தீர்ப்பு சொல்ல முடியாது, நான் ஏற்கனவே சொன்னதுதான். இருபத்தோரு நாள் கோமதி இதை பண்ணியிருந்திருக்கணும். கோமதி இல்லாத பட்சத்துக்கு கோமதியோட வாரிசுக இல்ல அவரோட வீட்டுக்காரு யாரோ ஒருத்தர் இந்த பூஜையை பண்ணணும். இருபத்தோரு நாள் கோமதிக்கு பதிலாக அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க முடிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே மாணிக்கத்துக்கு நெஞ்செல்லாம் அடைச்சு போயிடுச்சு. ஐயையோ, நானும் போயிட்டேன்னா இந்த புள்ள பசங்களை யாரு பாத்துக்குவாங்கன்னு நினைக்கும் போதே இன்னொரு ஆளு, ஏங்க பொம்பளை திட்ட பொம்பளைய கலக்கிட்டோம், கோமதிக்கு பதிலா புள்ள பண்ணட்டும். பதிமூணு பதினாலு வயசு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, இந்த பொண்ணு இதை தாங்குவாளான்னு கூட யோசிக்காம மூடத்தனமா சொன்னதை கேட்ட உடனே மாணிக்கத்துக்கு என்ன சொல்றேனே தெரியல. ஏய்யா, நீங்கெல்லாம் மனுஷ ஜென்மமா, பிஞ்சு புள்ளைய போய் இப்படி பண்ண சொல்றீங்களே. உடனே பொம்பளைங்க சைட்ல, இந்தாப்பா எனக்கு இந்த வயசுல கல்யாணம் ஆகி நான் மாசமே ஆயிட்டேன். ஆத்தா நீ வாய மூடு, நீ இதெல்லாம் பேசிட்டு இருக்காத, என் பிள்ளையெல்லாம் அப்படிங்கும் பொழுதே எல்லாரும் ஒரே பட்சமா மிரட்டி உரட்டி எல்லாமே பண்ணி கடைசியில மாணிக்கத்தை ஒத்துக்க வச்சுட்டாங்க. வீட்டுக்கு வந்த மாணிக்கத்துக்கு மனசெல்லாம் ஒரே படபடப்பு. புள்ள ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ற நினைக்க நைட்டோ நைட்டா ரெண்டு பேர்த்தையும் இழுத்துக்கிட்டு அங்க இருக்கிற ஆத்துக்கு போய் நின்று ஆத்துல குதிக்கலான்னு போகும் பொழுது அவங்க புள்ளுன்னு கேட்ட ஒரே ஒரு கேள்வி, அப்பா நாம ஏப்பா இதை பண்ணணும், நாம என்னப்பா தப்பு பண்ணணும் அப்படின்னு ஒரு வார்த்தை. ஆத்துக்குள்ள பிள்ளைகளையும் தள்ளிட்டு தானும் குதிக்கலான்னு போன அந்த ஆளு அந்த பொண்ணு கேட்ட வார்த்தையில அமைதியாயிடுறாரு. ஆமா, காலங்காலமா தப்பு பண்ணுனவன் தைரியமா இருக்க, தப்பே பண்ணாம தண்டனை அனுபவிச்சவன் எதுக்காக சாகணும்? அன்னைக்கு முடிவெடுத்ததுதான் இந்த ஊர்ல இருக்கிற யாரையும் சும்மா விடக்கூடாது அப்படின்னு. இதனால ரெண்டு ரெண்டு வருஷமா இந்த ஊர்க்காரங்களை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு எல்லாத்தையும் சுத்தி முத்தி பார்த்து அதுக்கு எல்லாத்துக்கும் தேவையான ஏற்பாடுகளை பண்ணாரு மாணிக்கம்.
இந்த ஊர்ல நடக்கக்கூடிய ஒவ்வொரு இறப்புக்கு பின்னாடியுமே பேயினுடைய பலம் இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா ஊர் மக்கள் அதை பெரும்பாலும் வேற மாதிரி கொண்டு போயிடுவாங்க. அதனால எந்த அம்மனுடைய பேரை சொல்லி குடும்பமே இல்லாம பண்ணாங்களோ அதே பேரை சொல்லி இந்த ஊர் மக்களை படாத பாடுபடுத்தணும்னு முடிவு பண்ணாரு மாணிக்கம். அந்த சமயத்துல மாணிக்கத்துக்கு கால் அடிபட்டு சரியாகாம இருந்ததுனால அவர் சரியாகி வர்றதுக்கே ஆறு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. அதனால அதுக்கப்புறமா தான் அவர் ஒவ்வொரு பிளானே பண்ணியிருக்கிறாரு. அவருடைய பிளான் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கு ரெண்டரை வருஷத்துக்கு மேலாகி இப்பதான் நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஜெயந்தி சொல்ல சொல்லவே கூட்டத்துல இருக்கிற ஒருத்திங்க, ஓஹோ அவர் இத்தனை பண்ணிருக்கிறாரா, அதனால பிஞ்சு குழந்தைகளை கொல்லுவாங்களா என்ன? ஜெயந்தி அந்த கேள்வி கேட்ட உடனே ஆபீசரை பார்க்க அவரு, ஆமா குழந்தைகளையே. இல்ல சார் அவரு கொல்லல, அந்த குழந்தை எப்படி இறந்து போச்சுன்னு அந்த பொண்ணோட அம்மா என்கிட்ட சொன்னாங்க. அந்த பிஞ்சு குழந்தை பால் குடிக்கும் பொழுது பொறையேறி இறந்துருச்சு சார். ஒருவேளை வெளியில தெரிஞ்சிச்சு அப்படின்னா பெரிய பிரச்சனையாயிடும். அதனால அந்த பொண்ணோட அம்மா அதை மறைச்சிட்டாங்க சார். அதாவது அந்த குழந்தையோட அம்மா மறைச்சிட்டாங்க சார். அதுக்கப்புறமா நான் இந்த விசாரணையில இறங்கும் பொழுது எனக்கு சம்மந்தப்பட்டவங்களெல்லாம் தனியாக கூப்பிட்டு விசாரிக்கும் பொழுது இது தெரிஞ்சிச்சு சார். மாணிக்கம் கொலை பண்ணது மூணு பேர். அவருடைய மனைவியுடைய மரணத்துக்கு காரணமா இருந்த மூணு பேர்த்த மட்டும்தான் கொன்னாரு. சீதா அவருடைய மனைவி அந்த மாதிரி ஒரு நிலைமையில் இருந்ததை முதல்ல தெரிஞ்சுக்கிட்ட ஆள், நம்பிக்கையோட தெரிஞ்சுக்கிட்ட ஆள் இப்படி ஊர் முழுக்க பரப்புவாங்கன்னு நினைக்கல. அதுக்கு முன்னாடி இறந்து போன ஒரு பெரியவர் இந்த தீர்ப்பை கொடுத்தே ஆகணும்னு சொன்னவர். இன்னொரு ஆளு இந்த மாதிரி பண்ண சொல்லி அதுக்கு தூண்டுதலா இருந்த இந்த ஊரை சேர்ந்த ஒரு சாமியார். இதை மட்டும்தான் மாணிக்கம் பண்ணியிருக்கிறாரு. மீதி அவருக்கு யாராவது ஆறு மணிக்கு மேல வெளியில இருந்தா பயமுறுத்துறது மட்டும்தான் அவருடைய எண்ணம். ஏன்னா பயப்படுத்துனாங்கன்னா இனிமேல் வெளியில வரமாட்டாங்க, இந்த ஊர் மக்களையே ஒரு மரண பயத்துல வச்சிருக்கலாங்கிறதுக்காக சம்பந்தம் இல்லாத யாரையும் அவர் கொல்லல. ஆனா இந்த மூணு கொலைகளும் அவரோட தவறுதான். இவங்களோட பெரிய முட்டாள்தனம் ஒரு குடும்பத்தையே அழிச்சிருச்சு. அதே முட்டாள்தனத்தை வச்சு அவரு இந்த குடும்பத்தை எப்படி சிதைச்சாங்களோ அதே மாதிரி ஊரை சிதைக்கணும்னு நினைச்சாரு. அன்ஃபார்ச்சுனேட்டா எனக்கு நிறைய க்ளூஸ் கிடைச்சிச்சு. அதை வச்சு நான் ட்ராக் பண்ணதில் மாணிக்கத்தை பிடிக்கலான்னு நானும் என் வீட்டுக்காரர் எடுத்த ஒரு ஸ்டெப்பு தான் நேற்று நாங்கள் போட்ட ட்ராமா. அவர் வாண்டடாக தான் வீட்டிலேருந்து கிளம்புனாரு. நானும் இங்கிருந்து வாண்டடாக தான் போயிருந்தேன். சார், இந்த கேஸ் பற்றின இன்னும் மேலும் டீட்டெயில்ஸ், நான் கலெக்ட் பண்ண சாட்சி எல்லாமே பக்காவாக இங்கே இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற எல்லாத்தையும் இதில் பார்த்துக்கலாம் சார். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மாணிக்கம், அவரோட பொண்ணு, அவருடைய பையன் இவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதோட சேர்த்து இந்த ஊரில் இன்னும் ஒரு சிலருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் சார். சொன்ன உடனே ஊர் மக்களுக்குள்ள பயங்கரமான சலசலப்பு. விரிச்சு பார்த்தவர் ஒரு அஞ்சாறு பேரை சொல்ல அவங்களுக்குள்ள ஆடி போயிடுச்சு. மொத பேர் யாரா இருக்கும்? ராமமூர்த்தி, சொக்கலிங்கம், சோமம், குப்புசாமி, கதிரவன், வேலுச்சாமி இவங்கெல்லாமா? ஆமா சார். மாணிக்கம் குடும்பத்துக்கு இப்படி ஆனதுக்கும் அது மட்டும் இல்லாம முட்டாள்தனத்தினால இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் நடந்ததுக்கும் இவங்க தான் காரணம். இவங்களெல்லாம் ஏதாவது ஒரு வகையில தண்டிச்சோம்னா மட்டும்தான் இந்த மாதிரி ஆட்கள்லாம் திருந்துவாங்க சார். வந்திருக்கக்கூடிய ஐபிஎஸ் ஆஃபீஸர் எல்லா விதமான டாக்குமெண்ட்டையும் வாங்கிட்டு அங்கிருந்து மாணிக்கத்தோட ஃபேமிலியை கூட்டிட்டு போறாரு. இது சின்ன ஸ்டேஷன் அப்படிங்கிறதுனால அவங்கள இதுக்கு மேல வச்சிருக்க முடியாது. கோர்ட்ல ஆஜர்படுத்தணும்னா அதுக்கு டவுன்ல இருக்கக்கூடிய ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் தான் கேஸ் ஃபைல் பண்ணணும். அதனால அந்த ஆஃபீஸர் கூட அவங்கள கூட்டிட்டு போக பின்னாடியே ஒரு ஜீப்ல வாசிச்ச ஆறு ஏழு பேருமே போறாங்க. ஊர் மக்களை பார்த்த ஜெயந்தி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த உலகத்துல சக்தி அப்படிங்கிறது இருக்குது. அது பாசிட்டிவோ நெகட்டிவோ அது வேற. ஆனா எந்த ஒரு நல்ல எண்ணம் இருக்கக்கூடிய சக்தியுமே மனுஷங்களை அழிக்கணும்னு நினைக்காது. அதே மாதிரி நீங்களும் நினைக்காதீங்க. ஒரு பெண்ணோ ஆணோ உடம்புல நடக்கக்கூடிய சாதாரணமான விஷயத்தை வச்சு தீட்டு தள்ளி வைக்கலாம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. ஆம்பளைங்க அப்படி பண்றதை விட பெண்ணுக்கு பெண்ணே பண்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த காலத்துல எந்தவித வசதியும் கிடையாது. ஒரு பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறது கூட ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மூணு நாள் மாசத்துல எல்லா நாளும் சலுப்பில்லாம வேலை செய்யறவங்களுக்கு இந்த மூணு நாள் மட்டும் எப்படியாவது ரெஸ்ட் கொடுக்கலாம் அப்படிங்கறக்காக தான் ஓரமா உட்கார வச்சோம். அன்னைக்கெல்லாம் நடந்துதான் கோயிலுக்கு போயிட்டு இருந்தாங்க. அதனாலதான் இந்த மாதிரி நேரத்துல கோயிலுக்கு போனா அவங்களுக்கு சௌரியப்படாதுங்கிறக்காக தான் கோயிலுக்கு போகல. இன்னொரு காரணம் இருக்கு, கிருமி. கிருமி ஈஸியா பரவிரும். இவங்கனால அந்த கிருமினால வெப்பத்தினால மத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிருமோங்கிறக்காகவும் ஒதுக்கி வச்சு கோர வச்சாங்க. அதனாலதான் தாண்டி வராம இருக்கிறதுக்காக கட்டையுமே, பூச்சி புழு ஏதாவது வந்துச்சுன்னா அதை குத்துறதுக்காக மைகோதியுமே, அது மாதிரியே அங்க இருக்கக்கூடிய கிருமியெல்லாம் வேற யாருக்கும் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் வேப்பந்தலையும் பக்கத்துல வச்சாங்க. அதெல்லாம் கூட நம்பிக்கையா இருந்துட்டு போகுது. ஆனா ஒரு பெண்ணோட உடம்புல ஏற்படக்கூடிய இயற்கையான மாற்றத்தை ஒரு மூட நம்பிக்கையாகவோ வேற எதுக்காகவோ பயன்படுத்த வேண்டாம். அந்த காலத்துல நம்ம வசதிக்காக வந்ததுதான் இதெல்லாம். இனிமேலாவது எல்லாரும் மாறுங்க. இனி இந்த ஊர்ல மூட நம்பிக்கையினால ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா யாரா இருந்தாலும் கண்டிப்பா தண்டனை கிடைக்கும். சொன்னதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள சின்ன சலசலப்பு ஏற்படுத்து அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க. போனவங்க அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி நின்று கூட்டம் கூட்டமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமா, போயிருக்கக்கூடிய பெரிய தலைக்கட்டுகளை எப்படி வெளியில இருக்கணும்னு அவங்க டிஸ்கஸ் பண்ணி தானே ஆகணும். வாசல் நின்று ஊர் மக்கள் எல்லாம் போயிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜெயந்தி பக்கத்துல வந்த குபேரன், சூப்பர் மேடம், எனக்கு பாக்குறதுக்கே அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு.
எத்தனை நாளா எங்களுக்கு இருந்த கேள்விக்குரிய நீங்க ஈஸியா தீர்த்துட்டீங்க மேடம். சார், ஆறு மணிக்கு மேல வெளியில வந்திருந்தா நீங்களே இதை பண்ணியிருக்கலாம் சார். மாணிக்கம் பிடிச்ச பிடியே அதான். ஆறு மணிக்கு மேல யாராவது வெளியில வந்துட்டாங்கன்னா இவங்க மாட்டிக்குவாங்களோ அப்படிங்கறக்காக தான் ஆறு மணிக்கு மேல யாரையும் வெளியில விடாம பண்ணியிருந்திருக்கிறாரு. தான் மாட்டிக்காம இருக்கணுங்கிறதுக்காக பேச்சியம்மனையும் இருட்டுச்சாமின்னு தனக்கு ஒரு பேரை வச்சுக்கிட்டு அவர் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. இது மாணிக்கத்தோட பக்கா பிளான். விடுங்க சார், அதான் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம்ல. கேட்கறக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குது மேடம். வீட்டில் சாரும் பெரிய ஆஃபீஸரு, நீங்களும் பெரிய ஆஃபீஸரு, இதை விட வேற என்ன வேணும்? சொல்லும் பொழுதே ஜெயந்தி ஒரு சிரிப்போட, கவலைப்படாதீங்க சார், எனக்கு ஒரு மகன் இருக்கான், பேரு கிரி. அவனும் பின்னாடி ஃப்யூச்சரில் நிச்சயமாக ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக தான் வருவான். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ஒரு நாளில் ஒரு நாள் அவனோட நெஞ்சில் கிரிச்சந்திரன் ஐபிஎஸ் அப்படிங்கிற பேட்சோட நிச்சயமாக இருப்பான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க நம்ம இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரனோட அம்மா ஜெயந்தி. இயற்கை ஏற்படக்கூடிய ஒரு சில விஷயங்களுக்கு யாருமே காரணமாக முடியாது. நம்மளுடைய வசதிகளுக்காக இருந்தது மருவி மருவி அது ஒரு மூட நம்பிக்கையா மாறிடுச்சு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே உண்மைதான். ஆனா அதை எந்த வகையில் நாம பயன்படுத்திட்டு இருக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். பெண்களுக்கு மாதத்துல மூணு நாள் விடுமுறை கொடுக்கலாங்கிறதுக்காக ஆரம்பிச்ச விஷயம் ஒரு மூட நம்பிக்கையாவே போய் விழுந்துருச்சு. அந்த காலத்துல இருக்கக்கூடிய வசதிகளை வச்சுதான் இதெல்லாம் பிரிச்சாங்க. ஆனா இப்ப அதுவே பெண்களுக்கு ஒரு பெரிய எதிரியா மாறிட்டு இருக்குது. இனி வரக்கூடிய ஜென்ரேஷன் இதையெல்லாம் நம்ப போறது கிடையாது. ஏன் இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷனே மோஸ்ட்லி அதை நம்பல. கிருமிகள் எக்காரணத்தை கொண்டு பரவிடக்கூடாதுங்கிறதுக்காக வேணா நாம ஒருத்தர் இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணலாமே தவிர அதனால வரக்கூடிய முட்டாள்தனங்களை நாம நம்பக்கூடாது. அப்படி ஒருவேளை நம்பினோம்னா அதே முட்டாள்தனம் நம்மளை அழிச்சிரும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஊர் ஒரு எடுத்துக்காட்டு. இதோட இந்த கதை நிறைவடைகிறது. இதே மாதிரி கதைகளை கேட்க மறக்காம சிந்தனை பெட்டகத்துக்கு வாங்க. மறுபடியும் வேறு ஒரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். இந்த கதையில வந்திருக்கக்கூடிய பெயர், நிகழ்வு, கதாபாத்திரம், கருத்து எல்லாமே முழுக்க முழுக்க கற்பனையானது. யார் மனதையும் எதற்காகவும் புண்படுத்துவதற்காகவோ யாரையும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டது கிடையாது. இந்த கதை ஒரு பொழுதுபோக்குக்காக எழுதப்பட்ட கற்பனையான கதையாகும். மகிழ்வித்து மகிழ்ந்திருங்கள்.